அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளால் மேசராசியில் பிறந்தவர்களுக்கு இந்த காலகட்டம் முழுவதுமே எந்த மாதிரியான ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு, எப்படிப்பட்ட ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் ஏற்படும், இதை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும், அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பொதுவாக மேச ராசிக்காரர்கள் இந்த ஒரு பரிகாரத்தை செய்வதன் மூலம் இந்த வருடம் முடிவதற்குள் உங்களுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்குது. வரக்கூடிய இன்னல்களில் இருந்து நீங்கள் தப்பித்து வாழக்கூடிய ஒரு காலமாக அமைஞ்சிருக்கு. மேசம் என்றாலே கிடாய், கிடாய் ஆடு. கிடாய் ஆடு நவகிரகங்களில் செவ்வாய் பகவானுக்குரிய ஒரு விலங்கு. செவ்வாய் பகவான் போர் கிரகமாக சொல்லப்படுது. தமிழ் கடவுளான முருகப்பெருமான் செவ்வாய் பகவானின் அம்சம் கொண்டவர். எனவே இந்த ராசியினர் இயற்கையாகவே தைரியம் மற்றும் வீரம் நிறைந்தவர்களாகவே இருப்பாங்க. உஷ்ண உடலை பெற்றிருப்பவர்கள், பல நல்ல பலன்களை அனுபவிக்கும் யோகம் கொண்டவர்கள் என்றாலுமே இவர்கள் இந்த பரிகாரத்தை செய்வதன் மூலம் அவர்களுடைய வாழ்க்கையில எப்பொழுதுமே நன்மைகள் அதிகமாக ஏற்படும். மேசராசியர் தங்களுடைய வாழ்க்கையில பல யோகங்கள் மற்றும் நல்ல பலன்களை தொடர்ந்து பெறுவதற்கு ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் முருகப்பெருமான் கோவிலுக்கு சென்று முருகனை வழிபட்டு வர வேண்டும். வார வாரம் சென்று வழிபட முடியாவிட்டாலும் மாதத்துல வரக்கூடிய செவ்வாய்க்கிழமை அல்லது முருகனுக்குரிய விசேஷ தினங்களான கிருத்திகை, சஷ்டி தினங்கள்ல வழிபாடு செய்வது நல்லது. உடன் பிறந்த சகோதர சகோதரிகளுக்கு தேவையான உதவிகள் செய்வதும் மேசராசியின் அதிபதியான செவ்வாய் பகவானின் அருளை பெற்று தரும் அப்படின்னு சொல்லப்படுது. ரத்தம் செவ்வாய் பகவானின் ஆதிக்கம் நிறைந்ததாகும். வருடத்திற்கு ஒன்று அல்லது இரண்டு முறை மேசராசினர் இரத்த தானம் செய்வது மிகவும் சிறப்பு. அசைவ உணவுகள் உண்பவராக இருந்தால் எக்காரணம் கொண்டும் இந்த ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமையில அசைவ உணவுகளை சாப்பிடக்கூடாது. பைரவரின் வாகனமான நாய்களுக்கு உணவு, பிஸ்கெட் போன்றவற்றை உணவாக கொடுத்து வந்தால் பைரவரின் ஆசி கிடைக்கும். வருடத்திற்கு ஒரு முறை நவகிரகங்கள்ல செவ்வாய் பகவானுக்குரிய தலமான வைத்தீஸ்வரர் கோவில், ஸ்ரீ வைத்தீஸ்வரர் மற்றும் தையல் நாயகி அம்பால வழிபடுவது மேச ராசிக்கு சிறந்த ஒரு பரிகாரமாக இருக்கு. இந்த பரிகாரத்தை நீங்க செய்து வாருங்க. இந்த அம்மனை வழிபட்டு வருவதன் மூலம் இந்த காலகட்டம் முழுவதுமே உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைச்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் சிறப்பான யோகங்கள் உங்களுக்கு ஏற்படலாம். சில இடங்கள்ல உங்களுக்கு சவாலாக கூட இருக்கலாம். சில இடங்கள்ல போராட்டமாக இருக்கும். உத்தியோக ரீதியாக சம்பள உயர்வு வரலாம். ஆனால் எதிர்பார்த்த ஒரு காரியம் விரைந்து நடக்கக்கூடியதாகும். வியாபாரத்துல விற்பனையும் லாபமும் பெருகி பொருள் வரவு அதிகரிக்கக்கூடியதாக இருக்கு. புதிய முயற்சிகள்ல நம்பிக்கையுடன் நீங்க இறங்கலாம். குடும்பத்துல இருந்து வந்த குழப்பங்கள் விலகும். பிள்ளைகளால் உங்களுக்கு சந்தோஷம் உண்டாகலாம். உத்தியோகத்தை பொறுத்தவரை உங்களுக்கு அந்தஸ்து உயரக்கூடியதாகும். பதவி உயர்வு, ஊதிய உயர்வு பெறுவதற்கான வழி கிடைக்கக்கூடியதாகவும் இருக்கு. வியாபாரத்துல விற்பனை சிறந்த முறையில இருக்கு. உங்களுடைய தொழிலை நீங்க விரிவுபடுத்தக்கூடிய முயற்சிகள்ல இறங்கலாம்.
குடும்பத்தில் இறந்து வந்த முயற்சிகள் நீங்கக்கூடியதாகவும் பிள்ளைகளால் சந்தோஷமான செய்திகள் வந்து சேரும். பெரியோர்களுடைய ஆசை உண்டு. குடும்பத்திற்காக பண வரவை அதிகரிப்பதில் ஆர்வம் காட்ட வேணும். கலைத்துறையில் புதிய வாய்ப்புகளை நீங்கள் பெறலாம். புதிய முதலீடுகளில் வியாபாரத்தை விரிவுபடுத்தும் முயற்சிகளையும் நீங்கள் இறங்கலாம். சந்திரனுடைய இடப்பெயர்ச்சி நன்மை தீமை கலந்த ஒரு பலன்களை உங்களுக்கு கொண்டு வரும். குரு நான்குல இருப்பதால் விட்டு போன சொந்தங்கள் வீடு தேடி வருவாங்க. வியாபாரத்தில் கணக்கு வழக்கு பிரச்சனைகளை எச்சரிக்கையாக நீங்கள் கையாள வேணும். பற்று வரவுகளை சரியாக நீங்கள் எழுத வேண்டும். அது மட்டும் இல்லாமல் தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் ஆகியவற்றின் வளர்ச்சிக்காக நீங்கள் பாடுபட வேணும். பண விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மேலும் பெரியோர்களுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். நல்ல ஒரு மாற்றம் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வகையில் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. தொழில் நிமித்தமான ஒரு பயணம் ஏற்படக்கூடிய வகையிலும் உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. தைரியமாக பேசினாலும் மனதில் அதே அளவு கூச்சமும் உள்ள மேச ராசியில பிறந்தவர்களுக்கு நேர்மையான குணம் கொண்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் நண்பர்கள் மற்றும் தொடர்புகளால் பல நன்மைகள் ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் ஏற்படலாம். தொழில்துறையில வியாபாரிகள் இரவு பகல் பாராமல் உழைத்ததற்கான நன்மைகள் பெறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கு. உத்தியோகர்கள் உயர் அதிகாரிகளுடைய ஆதரவால பதவி உயர்வு பெறுவாங்க. ரியல் எஸ்டேட் புதிய இடங்கள்ல கட்டுமான பணிகள் நடக்கக்கூடியதாகும். ஷேர் மார்க்கெட், வேளாண் நிறுவன பங்குகள்ல உங்களுக்கு லாபம் உண்டு. மாணவர்கள் விளையாட்டுகளிலும் கல்விகளிலும் புதிய சாதனைகளை பெறுவாங்க. அலைச்சல், மன உளைச்சல், தலைவலி, முதுகுவலி ஏற்பட்டு மருத்துவத்தால் குணமாகும். மனைவி வழி சொந்தங்களுடன் உங்களுக்கு உதவி செய்வது, மனைவி வழி புதிய உறவினர்களுடன் ஆசி பெறுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தும் அப்படின்னே சொல்லலாம். இந்த காலகட்டத்தில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதார நிலைமை சீரான மகிழ்ச்சி ஏற்பட்டாலும் தேவையற்ற செலவுகள் உங்களுக்கு ஏற்படும். வழக்குகளில் நிச்சயம் வெற்றி கிடைக்கக்கூடியதாக இருக்கு. விஐபிகளுடைய தரிசனம் ஏற்படக்கூடியதாக இருப்பு. நட்பின் மூலம் ஆதாயங்கள் பெறக்கூடிய ஒரு நிலை உங்களுக்கு உருவாகும். உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் வெற்றியின் மகிழ்ச்சியை நீங்க அனுபவிப்பீங்க. உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகளின் மூலம் உங்களுக்கு மகிழ்ச்சி பொங்கக்கூடியதாகும். மாணவர்கள் தங்களுடைய பொன்னான நேரத்தை முகநூல் மற்றும் இணையதளங்களில் பார்ப்பதில் வீணடிக்காமல் கருத்தோடு படித்தால் நல்ல ஒரு மதிப்பெண்களை பெறலாம். பிறருக்கு உதவும் நல்ல எண்ணங்கள் ஏற்படக்கூடியதாக இருக்கு. கீர்த்தி பெருகக்கூடியதாகும். புனித காரியங்களில் ஈடுபாடு ஏற்படக்கூடியதாக இருக்கு. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நேர்மையும் கடின உழைப்பும் மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தாராளமான தனவரவு உங்களுக்கு இருக்கு. உற்றார் உறவினர்களுடைய ஒத்துழைப்பால குடும்ப முன்னேற்றம் சாத்தியப்படும். காதலிக்கும் பெண்களினால் ஆனந்தம் பெருகும். நவீன காலத்துக்கு ஏற்றபடி புது புது பொருட்களை அறிமுகப்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில ஏற்றம் காண்பிப்பீங்க. நல்லவர்களுடைய தொடர்பு ஏற்பட்டு மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாக அமைஞ்சிருக்கு.
பணவரவு அதிகரிப்பது போல உங்களுக்கு செலவுகளும் கூடும். மனக்கவலைகள் மனைவியின் அரவணைப்பால உங்களுக்கு குறையலாம். குழந்தைகளுடைய விளையாட்டு கண்டு உங்களுடைய முகத்துல புன்னகையும் மகிழ்ச்சியும் ஏற்படும். வியாபார விரிவாக்கத்துல கிடைக்கக்கூடிய லாபம் உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கு. கார்த்திகை ஒன்றாம் பாதத்துல பிறந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தனவரவு வர உங்களுடைய வாழ்க்கையில முன்னேற்றம் காண்பிக்கக்கூடியதாகும். அரசு மூலம் எதிர்பார்த்த உதவிகள் கிடைத்து உங்களுடைய தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் ஏற்படும். பணிபுரியும் இடத்துல உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் பாராட்டு கிடைக்கக்கூடியதாகும். வாழ்க்கையில கணவன் மனைவி உறவுல நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கான ஆலோசனைகளை நீங்க தருவீங்க. வியாபார விஷயமாக வெளியூர் பயணங்கள் லாபகரமாக அமைஞ்சிருக்கு. மாணவர்களுக்கு படிப்புல தேர்ச்சி ஏற்பட்டு அறிவு சுடரொளி வீசக்கூடியதாகும். அரசு பணியாளர்களுக்கு அனுகூலமான ஒரு வாரம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளுடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. பொதுவாக மேச ராசியில பிறந்தவர்கள் மலையும் மலை சார்ந்த பகுதியும் சென்று வழிபட்டு வருவது நல்லது. தங்களுடைய ராசி கடவுளை வணங்கும் போது அவர்களுடைய வாழ்க்கையில உயர்ந்து கொண்டே இருக்கும். மேச ராசிக்காரர்கள் முருகனை வழிபடலாம். முக்கியமாக பழனி தண்டாயுதபாணியை வணங்கலாம். இது நாள் வரை நீங்க ஒவ்வொரு முறை வழிபாடு செய்வதன் மூலம் உங்களுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் ஏற்படுவதை காணலாம். அது மட்டும் இல்லாமல் திண்டுக்கல் மாவட்டம் பழனி மலை உச்சியில தண்டாயுதபாணியின் அருள் பாலிக்கக்கூடிய முருகன் மலை உச்சியில தண்டாயுதபாணியை நீங்க வழிபடுவது அறுநூத்தி தொண்ணூறு படிகள் ஏறி கடந்து செல்ல வேண்டும் குடும்பத்தோடு. பழனிமலை படியேறினால் குடும்பம் உங்களுக்கு செழிப்பை ஏற்படுத்தும் என்பதும் ஆன்மீகத்துல நம்பிக்கையாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சிறப்பான பல நன்மைகள் ஏற்படும். பொதுவா அஸ்வினி நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் திருச்செந்தூர் முருகனை வழிபடலாம். பரணி நட்சத்திரக்காரர்கள் அழகர் மலை கள்ளழகரை வணங்கினால் உங்களுடைய வாழ்க்கையில எல்லா நலனும் கிடைக்கும். கார்த்திகை நட்சத்திரத்துல பிறந்தவர்கள் நாகப்பட்டினம் சிக்கல் சிங்கார வேலனை வழிபட வேண்டியது நல்லது. மேலும் மேசராசிக்காரர்கள் இந்த கோவிலுக்கு மட்டும்தான் செல்ல வேண்டும் என்ற அர்த்தம் கிடையாது. மற்ற கோவில்களுக்கும் சென்று வழிபட வேண்டும். இந்த கோவிலுக்கு சென்று வழிபடுவதால் கூடுதல் பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். என்ன நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள தகவலை தந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் தகவலை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நன்றி நண்பர்களே.